Gudiyatham Nellore அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவர் இல்லாததால் சமூக விரோத செயல்களின் கூடாரமாக மாறும் அவல நிலை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளி 1950ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நிலையில் தற்போது சுமார் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். மேலும் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட 24 இருபால் ஆசிரியர்கள் உள்ளனர். இதற்கிடையே இப்பள்ளிக்கு சுற்றிலும் மாபெரும் விளையாட்டு மைதானம் இருந்தது. இந்நிலையில் சாலை விரிவாக்கம் மற்றும் புறவழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்ற நிலையில் மேற்படி பள்ளியின் சுற்றுச்சுவர் நீர்வழிப்பாதையில் இருந்ததால் சுவர் இடிக்கப்பட்டது. மேலும் புறவழிச்சாலை அமைக்கப்படுவதால் அவ்வழியாக வாகன போக்குவரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் பள்ளியின் சுற்றுச்சுவர் இல்லாத காரணத்தினால் சமூக விரோத செயல்களின் கூடாரமாக மாறி வருகின்றது. இரவு நேரங்களில் மது பிரியர்கள் மதுபானங்களை குடித்துவிட்டு வகுப்பறைகளில் அட்டூழியம் செய்வதாக கூறப்படுகின்றது. காலையில் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் வகுப்பறைக்குள் செல்லும் போது முகம் சுளிக்கும் நிலை ஏற்படுகின்றது. சில நேரங்களில் மாணவர்களே வகுப்பறையை சுத்தம் செய்ய வேண்டிய நிலை. அது மட்டுமின்றி சாலையில் போக்குவரத்து ஏற்படுவதால் விபத்துகள் ஏற்படுவதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே கல்வித்துறை மேற்படி பழமை வாய்ந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாணவர்கள்.